Vande Mataram, Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.
Vasanthi madam, please come on to the stage. Mr. Vasant Raj and Mr. G.K. Selvakumar, please come on to the stage.
Respected DRM sir and all other distinguished officials of Southern Railway. மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு GKS Selvakumar அவர்களுக்கும், கோவை தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 8 புதிய ரயில்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில தொடங்கி வச்சிருக்கார். இதுல 6 ரயில்கள் வந்தே பாரத், இன்னொன்று அம்ரித் பாரத் என்கின்ற புதிய ரயில் சேவையை இன்று நாட்டிற்கு அறிமுகம் செய்திருக்கிறார். இதுல இன்னைக்கு 2 ட்ரெயின். அம்ரித் பாரத் ரயில்ல என்ன விசேஷம் அப்படின்னா, வந்தே பாரத் மாதிரியான வசதிகளோடு கூடிய ஆனால் கட்டணம் மிக குறைவாக இருக்கக்கூடிய ரயில். ஏழைகளும் தரமான ரயில் பயணத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும், அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக அம்ரித் பாரத் என்கின்ற ரயில் சேவையை இன்று தொடங்கி இருக்கிறார். கோவையை எடுத்துக்கொண்டால் இது இரண்டாவது வந்தே பாரத் ட்ரெயின். இதற்கு முன்பாக சென்னையிலிருந்து நமக்கு கோயம்புத்தூருக்கு ஒன்று கிடைத்தது. இப்போது பெங்களூருக்கு இந்த வந்தே பாரத் ட்ரெயின் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வந்தே பாரத் ட்ரெயின் வாயிலாக பெங்களூருக்கு நம்ம அதிகப்படியான இங்க இருக்க குறிப்பாக ஐடியில வேலை பார்க்கக்கூடிய இளம் வயதினருக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா பிசினஸ் பீப்புளுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இங்க இருந்து ஒரு பிளைட் எடுத்துட்டு போற சார்ஜ்ல ஒரு ட்ரெயின்ல வசதியா வந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த ரயில் சேவை நமக்கு பிரயோஜனப்படுது. கோவை இப்போது சென்னைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது வந்தே பாரத்தை பெற்றிருக்கக்கூடிய நகரமாயிருக்கிறது. இதன் வாயிலாக கோயம்புத்தூர் மீது பாரத பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கின்ற அக்கறை என்பது தெரிய வருகிறது. கோவை மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நகரம். இம்மாதிரியான துரிதமான ரயில் சேவைகள், உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிக்க போகிறது. அந்த வகையிலே கோவை மாநகரம் மற்றும் கோவை பகுதியினுடைய அத்தனை மக்கள் சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சதர்ன் ரயில்வேயில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.